சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 65 மாதிரி இந்த டேஸ்ட் கிடையாது. இல்லை அதே மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் இது டேஸ்ட்டே டிஃப்ரென்ஸு, அதாவது அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் மாற்றம் செஞ்சால் நம்ம டேஸ்ட்டே மாறுதுங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ நல்லா இருக்குது. மேலே மொறு மொறுன்ட்டு உள்ளே வந்து டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி நான் சிக்கன் எடுத்துருக்குறேங்க. இதை டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். நான் எப்படி ஃப்ரை பண்ண போகிறேன்னு பாருங்கள். இது நல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அவ்வளோதாங்க. இப்போ நான் சிக்கனை குக்கரில் வேக வைக்க போகிறேன். பாருங்க, இதுக்கேற்ற உப்பு தான் சேர்த்திட்டேன். இப்போ மஞ்சள், இப்போ நம்மளாம் கலந்துக்கலாம். கலந்துட்டு இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். தண்ணி வந்து நிறைய ஊற்றி அந்த தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாது. அதனால் கரெக்டாக ஊற்றணும். பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், நிறைய வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் இல்லாட்டி 8 மினிட்ஸ் இதில் வெந்தால் போதும். இது
வந்து இப்படி லாக் பண்ணிடாதீங்க, இப்படியே இருக்கட்டும். ஏன்னா லாக் பண்ணிட்டோம்னா ரொம்ப வெந்து போயிடும். அதனால நம்ம மூடி சும்மா மூடுறதுக்காக தான் நான் இதை வச்சுருக்கேன். இப்படியே வேகட்டும். ஒரு 8 நிமிஷம் இருந்தால் போதுங்க. அரைக்குறை சிக்கன் வெந்தால் போதும்.
வெங்காயம், பூண்டு, இஞ்சி அத்தனையுமே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுத ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்திடலாம். இதுக்கு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். கரம் மசாலா 1 ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டுமே பைண்டிங்க்காக கொஞ்சம் போடுறேன், 1 ஸ்பூன் அளவு. இதில் நம்ம ஒரு முட்டையை சேர்த்திடலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். காரம் தேவைப்பட்டால் இன்னும் கூட சேர்த்தலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சிக்கன் ஒரு 8 நிமிஷம் தான் இருந்துச்சு. ஊற்றின தண்ணி எல்லாம் பாருங்கள் இழுத்துக்கிச்சு, லைட்டாக வெந்திருக்கு, அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துக்கலாம் இதை.
அதில் நம்ம சிக்கன் பீசஸ்ஸு ஆட் பண்ணிடலாம். சூடாகவே நான் இதில் போட்டிருக்கேன். இது வந்து இதோட சேர்ந்து ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் நான் சால்ட் போட்டிருக்கேன். 65 மசாலையும் சால்ட் இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ இந்த மசாலாலாம் சீக்கிரமாக ஆறிடும்.
இப்போ நான் கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன்.
அரிசியை பாருங்கள், நான் மிளகு இதிலே சேர்த்திடுறேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் காஞ்சிட்ருக்கு, அதில் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நான் வச்சுருக்கேங்க. ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாங்க.
சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சுங்க. டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நான் செஞ்சுருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.